Hello friends, வீட்லேயே ஒரு சூப்பரான செட்டிநாடு பட்டாணி பன்னீர் கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஹோட்டலுக்கே போக தேவையில்லை. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கங்க. ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஹோல் ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்குங்க. லைட்டாக வறுப்பட்டதுக்கப்புறமா இதுக்கு காரத்துக்கு ஏற்ப வரமிளகா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். எல்லாம் வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், சோம்பு சேர்த்து அதையும் வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கையளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அந்த தேங்காயில் இருக்க ஃபுல்லாக எல்லாமே ட்ரை ஆகிற மாதிரி மாய்ஸ்சரைசர் எல்லாமே போகிற அளவுக்கு நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறமா ஆற வச்சு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை மண்சட்டியில் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செட்டிநாடு ஸ்டைல்னாலே மண்சட்டி தான். மண்சட்டி அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம் தாளிச்சுக்குங்க. இது அளவு பார்த்திங்க அப்படின்னா 4 பேர் நல்லா தாராளமாக கிரேவி தொட்டு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்கும் இது. இப்போது கடுகு சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. அந்த டைமில் வந்து வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன். அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்குங்க. தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு வேணும்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி ஃபுல்லாக மசிஞ்சு வந்துடட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காரத்துக்கு கொஞ்சமாக வரமிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெயில் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். எந்த மசாலா சேர்த்திங்கனாலும் எண்ணெயில் வதக்கி விட்டு சேர்க்கும்போது அதோட டேஸ்ட்டு, ஃப்ளேவர் வேறு லெவலில் இருக்குங்க. இப்போது அரைச்சி வச்சுருக்க அந்த வறுத்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுவும் நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் குழம்புக்கு கிரேவிக்கு தேவையான தண்ணியை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா ஓரளவுக்கு பச்சை வாசம் போக கொதித்து வரட்டும். தேவையான உப்பும் இதில் சேர்த்துக்கலாம். பட்டாணி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் சீக்கிரம் வேகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 3/4 பதம் அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு மசாலாலாம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா வேக வச்ச பட்டாணி இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்துக்கலாம். அதுக்கு இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி விட்டு ரொம்ப நேரம் வேக வைக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேயே செஞ்ச நாட்டு மாட்டு பாலோட பன்னீருங்க. ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு, டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. கடையில் வாங்குறத விட ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல் நம்ம செய்யும்போது ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு. அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது நம்மளே செஞ்சதுனால கரெக்டான ஷேப்பில் வரல. அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலத்தை தூவிட்டு மறுபடியும் தட்டு போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சிங்கன்னா சூப்பரான பன்னீர் பட்டாணி கிரேவி செட்டிநாடு ஸ்டைலில் சூப்பராக ரெடி ஆயிரும். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கிரேவியில் ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா என் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவு கிரேவி வந்திருக்கு அப்படின்ட்டு. பட்டாணி வேக வச்சு சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து கிரேவி இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நீங்கள் அப்படியே சேர்த்திங்க அப்படின்னா தண்ணி இன்னும் கொஞ்சம் தாராளமாக விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான செட்டிநாடு ஸ்டைல் பன்னீர் பட்டாணி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.